அனைவருக்கும் வணக்கம். கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம நம்ம சேனலில் வந்து T R B, T E T, T N P S C question answer பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து டிஆர்பி கொஸ்டின் ஆன்சரில் பொ பொருளியல் நியூ சிலபஸ்லேருந்து கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போகிறோம். முக்கியமான கொஸ்டின் ஆன்சர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், திட்டக்குழுவின் முதல் தலைவர் யார்? ஜவஹர்லால் நேரு. செகண்ட் கொஸ்டின், காந்திய திட்டத்தை வழங்கியவர் யார்? கொஸ்டின் வந்து எஸ்எம் அகர்வால். சரிங்களா? ஸ்ரீ மன்னார் அயன் அகர்வால் அப்படின்ட்டு அவங்களோட முழு பேர். சரிங்களா? தேர்ட் கொஸ்டின் வந்து காந்திய திட்டத்தின் காந்திய திட்டம் வழங்கப்பட்ட ஆண்டு அப்படி கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. சரிங்களா? அடுத்து வந்து காந்திய திட்டத்தினுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வேளாண்மை மற்றும் கிராமப்புற குடிசை தொழில் அதை மேம்படுத்துறது தான் இதோட வந்து முக்கிய நோக்கம். அடுத்து வந்து வினோபா பாபாய் கருத்தின் அடிப்படையில் உருவான திட்டம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா சர்வோதயா திட்டம். அடுத்து துங்கபத்ரா திட்டம் எங்கே உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா கர்நாடக மாநிலம். அடுத்து வந்து கௌசி திட்டம் எங்கு நடைபெறுகிறது அப்படி சொல்லி கேட்டாங்கன்னா பீகார் மாநிலம். சரிங்களா? அடுத்து வந்து புதிய தொழிற்கொள்கை யாருடைய காலத்தில் அறிவிக்கப்பட்டது அப்படி சொல்லி கேட்டாங்கன்னா நரசிம்ம ராவ். புதிய தொழிற்கொள்கை எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது அப்படி சொல்லி கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. சரிங்களா? அடுத்து வந்து இந்தியாவில் தொழில்துறை முதல் தொழில்துறை கொள்கை அமைக்கப்பட்ட ஆண்டு கேட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஏப்ரல் ஆறாம் தேதி. சரிங்களா? இதெல்லாம் வந்து முக்கியமான பொருளியல் கொஸ்டின்னு. ஸோ டிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த கொஸ்டின்ஸை வீடியோஸை கடைசி வரைக்கும் பார்த்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.